தற்போது தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிரமிக்க வைக்கும் கழுகு பார்வை காட்சி வெளியான அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். நெல்லையில் நேற்றிரவு பெய்த கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரமிக்க வைக்கும் கழுகு பார்வை காட்சி உங்களுக்காக. ஆற்றின் கரையோரத்தில் உள்ள குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வெள்ளநீர் புகுந்ததால் பக்தர்கள் தரிசிக்க கடும் நெருக்கடியானது ஏற்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட அண்மை நிகழ்வு. ஆற்றில் குளிக்கவோ செல்ஃபி எடுக்க செல்லவோ வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பிரமிக்க வைக்கும் கழுகு பார்வை காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தற்போது தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறித்தும் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா சூர்யா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிதமான மற்றும் கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாகவும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதன் காரணமாகவும் பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கு நீர் வரத்தும் என்பது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து மேலும் நேற்று இரவிலிருந்தே விட்டு விட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் கனமழையும் மிதமான மழையும் பெய்து வருவதன் காரணமாக ஆங்காங்கே உள்ள காற்றாற்று வெள்ளம் அனைத்தும் தற்போது தாமிரபரணி ஆற்றில் அந்த நீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இன்று காலையில் மிக குறைவாக இருந்த வெள்ளப்பெருக்கு சற்று முன் அந்த வெள்ளப்பெருக்கு என்பது அதிகரித்துள்ளது. குறிப்பாக இதுதான் நம்ம ஒரு கழுவு காட்சி மூலமாக பதிவு செய்துள்ளோம். நாம் காலையில் பார்த்த நெல்லை சந்திப்பு குறுக்குத்துறை கோவில் முழுவதுமே வெள்ள நீர் சூழ்ந்துள்ள காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டு அந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளதன் காரணமாக கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அந்த கரையோர பகுதியில் உள்ள மக்கள் உடனடியாக அங்கிருந்து காலி செய்து ஆங்காங்கே முகாம் அமைப்பதற்கான ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் தாமிரபரணி ஆற்றில் யாரும் குளிக்கவோ அல்லது வேடிக்கை பார்க்கவோ அல்லது செல்ஃபி எடுக்கவோ செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாகவும் மற்றும் பல்வேறு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாகவும் தாமிரபரணி ஆற்றில் என்பது வெள்ளப்பெருக்கு என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக பொதுமக்கள் யாரும் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இரு கரை புரண்டு இந்த வெள்ளம் ஓடுவதன் காரணமாக பாதுகாப்பான பகுதிக்கு பொதுமக்கள் செல்லுமாறும் மாவட்ட நிர்வாகம் என்பது வலியுறுத்தியிருக்கிறார்.
தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் கழுகு பார்வை காட்சி மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.